வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம கோதுமை பாஸ்தா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவை நான் பிசைஞ்சி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சப்பாத்தி போல் தேய்ச்சி மூடியோ இல்லை டம்ளரோ வச்சு இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. இது இப்போ தனித்தனியாக எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் இப்போ தனியாக எடுத்துருங்க. இப்போது இப்போ ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணுங்கள். பேக்கில் இது ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணிவிடுங்க. நல்லா அழுத்தி ஜாயின் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், சங்கு ஷேப்பில் வந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு ஷேப் செய்யலாங்க. இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சென்டர்லேயும் திரும்ப ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஷேப்புங்க. இப்போ நம்ம ரெண்டு ஷேப்பு வச்சு பாஸ்தா செய்கிறோம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. கடாயை அடுப்பில் வச்சு தண்ணி விட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக விட்றாதீங்க, குழண்டு போயிடும். லைட்டாக கொஞ்சம் கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது மேலே கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு கடுகு, கடலப்பருப்பு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், பொடியாக நறுக்கின இஞ்சி பூண்டு இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க, இதையும் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அலசி அதையே ஊற்றிருக்கேன். தண்ணி விட்டாச்சுங்க. இப்போது மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் பெப்பர் போட்டிருக்கேங்க, அதை வீடியோ எடுக்காத விட்டுட்டேன். பெப்பரும் போட்டுக்கோங்க. இந்த பாஸ்தாவை போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இது எல்லாம் நல்லா கலக்கி விடுங்க. லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, பாஸ்தா ரெடி ஆகிடுச்சி. இந்த பாஸ்தா நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கி செஞ்சு கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டிலே கோதுமையை இருந்தால் வச்சு செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நன்றி.